ஒரு தாய் ஒட்டகம் தன்னோட குட்டி ஒட்டகத்தை அன்போட கொஞ்சி தடவிக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த குட்டி ஒட்டகம் கேட்குது, அம்மா நான் ஒன்று கேட்கட்டுமா அப்படின்னு. இந்த கடவுள் ரொம்ப மோசம்மா, நம்மோட கால்களை பார்த்தீங்களா, ரொம்ப குச்சி குச்சியாக அசிங்கமாக இருக்குது, ஒட்டடை குச்சி மாதிரி இவ்வளவு நீளமாக அசிங்கமாக இருக்கேம்மா, கடவுள் ஏம்மா நம்மளை இப்படி படைச்சிட்டாரு அப்படின்னு அந்த குட்டி ஒட்டகம் கேட்குது. உடனே தாய் ஒட்டகம் சொன்னுச்சு, மகனே அறிவில்லாமல் பேசாதடா, இந்த கால்கள் கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு. வேறு வகையான கால்களாக இருந்தால் மணலில் நடக்கிற போது அமிழ்ந்துரும், அடுத்த அடி நம்மளால் எடுத்து வைக்க முடியாது. பாலைவனத்தில் நாம் நடக்கிறதுக்காகவே கால்கள் இப்படி நமக்கு படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தாய் ஒட்டகம் சொன்னுச்சு. தொடர்ந்து குட்டி ஒட்டகம் கேட்குது, அம்மா மற்ற விலங்குகளோட கண்ணை பார்த்தீங்களா, நம்மோட கண்ணையும் பாருங்க, நம்மோட புருவத்தில் மயிறு ஏமா இவ்வளவு நீளமாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கடவுள் ஏமா நம்மளை இப்படி வஞ்சிச்சிட்டாரு அப்படின்னு கேட்டது. அட முட்டாளே, பாலைவனத்தில் மணல் புயல் வீசும், அப்போது நம்ம கண்ணை மூடிட்டோம்னா அப்படியே அந்த மண் துகள்லாம் தள்ளி போய் அந்த பக்கத்தில் விழுகிற மாதிரி நம்முடைய ரப்பை மயிர் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, இதுவும் கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு, அதை மறந்துடாத அப்படின்னு தாய் ஒட்டகம் சொல்லுது. அது விடுமா, நம்முடைய பற்களை பார்த்தீங்களே, ரொம்ப தட்டை தட்டையாக இருக்குது, உதடுகள் அதை விட ரொம்ப கெட்டியாக, நம்மளோட முகமே பார்க்கறதுக்கு ரொம்ப கோரமாக இருக்கேம்மா அப்படின்னு கேட்குது. அதுக்கு தாய் ஒட்டகம் சொல்லுது, கண்ணே பாலைவனத்தில் கள்ளி செடி தான் முளைக்கும், முள்ளு செடி தான் முளைக்கும், அதை கடிக்கிறதுக்கு நமக்கு பற்கள் அவ்வளவு தட்டையாக வேணும், அப்போது காயம்படாத உதடுகள் இருக்கணும், அதனால தான் இந்த பற்களும் உதடும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த குட்டி ஒட்டகம் கேட்குது, அது போகட்டுமா, நம்ம முதுகில் என்னம்மா பாவ மூட்டை மாதிரி இருக்குது? கண்ணே பாலைவனத்தில் ஒரு வாரம் தண்ணி கிடைக்கலன்னு வச்சுக்கவேன், ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சு மீண்டும் நமக்குள்ளேயே சுழற்சி செய்கிறதுக்காக, நமக்கு தண்ணி கிடைக்கிறதுக்காகத்தான் அந்த திமிழ் நமக்கு கடவுள் கொடுத்த பரிசு, அதை நீ மறந்துடாத, அது ஒரு அற்புதமான பரிசு, உனக்கு புரியவே இல்லையா கண்ணே அப்படின்னு தாய் ஒட்டகம் கேட்குது. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த குட்டி ஒட்டகம் கேட்குது, அப்புறம் ஏம்மா நம்ம பாலைவனத்தில் இல்லாமல் ஜூவில் இருக்கோம் அப்படின்னு கேட்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, பாலைவனத்தில் இருக்கிறதுக்காக எவையெல்லாம் நமக்கு பரிசாக தரப்பட்டுச்சோ அவையெல்லாம் ஜூவில் இருக்கிறப்ப நமக்கு தண்டனைகளாக இருக்குது. பாலைவனத்தில் இருக்கிற போது கிடைச்சதெல்லாம் வரங்களோ அவையெல்லாம் சமவெளிக்கு வந்ததுக்கப்புறம் சாபங்களாக மாறி இருக்கு.
நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா சாபங்கள் வரங்களாகும், இருக்கக்கூடாத இடத்துல இருந்தா வரங்களெல்லாம் சாபங்களாகிவிடும் அப்படிங்கிறத நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதனால இருக்க வேண்டிய இடத்துல இருப்போம். இதைத்தான் கண்ணதாசன் அழகா சொல்லுவாரு. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. அதனால இருக்க வேண்டிய இடத்துல இருப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு சந்திப்போமா? அது வரைக்கும் அன்புடன் உங்கள் காசாவயல் கண்ணன்.